Tubetamil வணக்கம். அவசர செய்தி. ஈரான் இஸ்ரேல் மீது 100 ஏவுகணைகள் கொண்டு தாக்கியிருக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் தெற்கு லெபனானில் இறங்கி தாக்குதல்களை நடத்தி ஹிஸ்புல்லாவினுடைய சுரங்க வழிக்குள் நுழைந்திருக்கின்ற வேளையிலே ஈரானினுடைய இந்த தாக்குதல் அதிர்ச்சி தாக்குதலாக அமைந்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய jaffna நகரத்தில் இந்த தாக்குதல் விழுந்திருக்கின்றது. 4 பேர் மரணமடைந்திருப்பதாக முதல் கட்ட செய்தி கூறுகின்றது. ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தாது அணுகுண்டொன்றை உருவாக்கும் வரை தாமதிக்கும் என்று கூறியிருந்த வேளையில் ஈரான் தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றது. லெபனான் மீது இஸ்ரேலினுடைய படைகள் இறங்கிய பின்னதாக லெபனான் என்கின்ற கிளையையும் முறித்த பின்னர் ஈரான் தனிமரமாக நிற்க முடியாது. ஈரான் தாக்குதலை தொடங்குவதற்கான தருணமாகவே இது இருப்பதை ஈரான் தன்னுடைய செயலினால் காட்டியிருக்கின்றது. இது முதலாவது தாக்குதல் என்றும் இதைத் தொடர்ந்து மற்ற தாக்குதல்கள் இஸ்ரேல் மீது நடைபெறப் போகின்றது என்றும் ஈரான் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக 1000 வரையிலான அமெரிக்க அதிரடி படைகள் வந்திருக்கின்றன. இஸ்ரேலினுடைய வான்படைக்கு தாங்கள் துணையாக இருப்போம் என்று அமெரிக்கா கூறியிருக்கின்றது. எனவே ஈரானுடனான ஒரு போர் ஆரம்பிப்பதற்கான அபாயமான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இந்த இடத்தில் அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? ஒவ்வொரு கணமும் மிக மிக ஆபத்தானதாக விவகாரங்கள் திசை திரும்பிக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலினுடைய தாக்குதல் ஆரம்பித்த பின்னர் இஸ்ரேலினுடைய படைத்துறையை சேர்ந்த டேனியல் ஹெஹாரி உரையாற்றுகின்ற பொழுது முதலாவது அவர் குறிப்பிடுகின்றார், இஸ்ரேலினுடைய தாக்குதல் லெபனான் சிவிலியன்களுக்கு எதிரானது அல்ல, ஆனால் இப்பொழுது 1000த்திற்கு மேற்பட்ட சிவிலியன்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். இரண்டாவது, ஹிஸ்புல்லா இராணுவ இலக்குகளை அழிப்பதும் அந்த இலக்குகளை தேடி செல்வதுமே தங்களுடைய நோக்கு என்று குறிப்பிட்டார். மூன்றாவது, ஹிஸ்புல்லா என்கின்ற அமைப்பே இப்பொழுது உலகத்தில் நாடொன்று இல்லாத பெரும் ஆயுத குழுவாக இருக்கின்றது, அவர்களை அனுமதிக்க முடியாது. நான்காவது, இவர்கள் இஸ்ரேலிய சிவிலியன்கள் மீது தாக்குதல் நடத்தவும் அப்பாவிகளை கொல்லவும் திட்டமிட்டிருந்தார்கள், எனவேதான் இந்த படை நடவடிக்கை நடைபெறுகின்றது என்று கூறியிருக்கின்றார். சென்ற ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலிய சிவிலியன்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் போல இன்னொரு தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்த திட்டமிட்டிருந்தது என்றும், இத்தகைய தாக்குதலை ஹிஸ்புல்லா மட்டுமல்ல வேறு யார் செய்தாலும் அதை தடுக்க தாங்கள் தயங்க மாட்டோம் என்று அவர் கூறியிருக்கின்றார். ஆறாவதாக, ஹிஸ்புல்லா பலம் பெற்ற இடங்கள், இஸ்ரேல் மீது தாக்குதல்கள் வரக்கூடிய இடங்கள் தங்களுடைய இலக்குக்குள் அடங்குவதாக கூறுகின்றார். ஏழாவது, சென்ற ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் இஸ்ரேலின் மீது நடத்திய தாக்குதல் போல ஒரு தாக்குதலை நடத்த ஹிஸ்புல்லா திட்டமிட்டிருந்ததாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். எட்டாவதாக, அப்பாவி ஆண் பெண் இஸ்ரேலியர்கள் இறப்பதை பார்த்து கொண்டிருக்க முடியாதென்றும் 65,000 பேருக்கு மேற்பட்டவர்கள் வடபுல இஸ்ரேலில் இருந்து தலைதறிக்க ஓடிவிட்டார்கள், இந்த மக்கள் வாழிடம் திரும்ப வேண்டும் என்றும் அவர் கூறுகின்றார். ஒன்பதாவதாக, 2006ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையில் எழுதப்பட்ட 1701 என்கின்ற இலக்க சட்டம், இந்த உடன்படிக்கையின்படி லெபனானில் ஆயுத குழு இருத்தல் கூடாது, அவர்கள் ஆயுதங்களை வைத்திருக்க கூடாது என்று எழுதப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஹிஸ்புல்லா ஆயுதங்களுடன் இருக்கின்ற பெரிய அமைப்பாக இருக்கின்றது. அதை அனுமதிக்க முடியாது. இது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சாசனத்திற்கு முரணானது என்று அவர் கூறுகின்றார். 10வது, உலகின் பெரிய அரசாக அங்கீகரிக்கப்படாத இராணுவம் தெற்கு லெபனானில் இருக்கின்றது. அதை வைத்துக் கொண்டு நாங்கள் அமைதியாக உறங்க முடியாது. என்ன விலை கொடுத்தாயினும் அதை அப்புறப்படுத்தியே தீருவோம். உலக சமுதாயம் அவர்களை அப்புறப்படுத்த உதவ வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றார். 11வதாக, லெபனானிற்கும் உலகிற்கும் நாங்கள் சொல்வது ஒன்றுதான், எமது எல்லை பகுதியில் இருந்து ஹிஸ்புல்லாவை அப்புறப்படுத்துங்கள் என்றிருக்கின்றார். 12வது, எங்களிடம் போரை தவிர மாற்று திட்டம் இனி எதுவும் இல்லை என்றும் அவர் கூறியிருக்கின்றார். 13வதாக, நாங்கள் ஒன்றை தெளிவாக சொல்லுகின்றோம், போர் ஹிஸ்புல்லாவிற்கு எதிரானது தானே அல்லாமல் லெபனானுக்கு எதிரானது அல்ல என்றும் கூறியிருக்கின்றார். இஸ்ரேலினுடைய சிறப்பு படையணி இப்பொழுது லெபனானுக்குள் இறங்கி இருப்பதாகவும் இஸ்ரேல் விமானங்கள் குண்டு வீசி தெற்கு லெபனானில் தாக்கிய இடங்களுக்குள் இந்த படைகள் இறங்கி இருப்பதாகவும் நியூயார்க் டைம்ஸ் கூறுகின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலாக இஸ்ரேலிய படைகளை நோக்கி 10 ஏவுகணைகள் வீசப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலில் இருந்து வருகின்ற கேரட்ஸ் செய்தியின்படி இஸ்ரேல் கவச வாகனங்களுடைய தாக்குதல் ஆரம்பித்து விட்டதாக கூறியிருக்கின்றது. லெபனான் சர்வதேச விமான நிலையத்தை சுற்றியுள்ள ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுத களஞ்சியங்கள் மீதும் குண்டுவீச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்போது இஸ்ரேலிய படைகள் இருக்குமிடம் துல்லியமாக தெரியவில்லை என்று கூறப்படுகின்றது. ஆனால் பரவலாக அவர்கள் பரவி செல்லுகின்றார்கள். இதற்கு மேலும் தாமதித்தால் லெபனான், சிரியா, ஏமன் என்று தொடர்ந்து நாடுகள் வீழ்ச்சியடைய ஈரான் தனிமரமாக நிற்க வேண்டி வரும். எனவே மத்திய கிழக்கை போர்க்குளத்தில் வீழ்த்துவதற்கான வேலையில் ஈரான் இறங்கிவிட்டதா இல்லையா என்பது கேள்வி. ஈரானினுடைய செயல்தான் இந்த போரின் அடுத்த கட்டத்தை தீர்மானிக்கும் என்றார்கள். இப்பொழுது ஈரானினுடைய 100 ஏவுகணைகள் புதியதொரு செய்தியை சொல்லியிருக்கின்றன. இப்பொழுது லெபனான் சிடன் பகுதியில் குண்டுவீச்சு நடைபெறுவதாகவும் 95 பேர் மரணமடைந்திருப்பதாகவும் நியூயார்க் டைம்ஸ் கூறுகின்றது. இதேவேளை காசாவிலும் குண்டுவீச்சு நடைபெற்றிருக்கின்றது. 6 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். சிரியாவில் 3 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் எவ்வளவு தூரம் செல்ல போகின்றது என்று தெரியவில்லை. அமெரிக்கா மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதலுக்கு ஆதரவளித்திருக்கின்றது என்றாலும் ஈரானினுடைய பிரசன்னமானது மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதல் என்பது முடிவடைந்து விட்டது என்பதன் அடையாளமாக இருக்கின்றது. இந்த விவகாரம் முக்கியமல்ல. ரஷ்ய அதிபரனுடைய அடுத்த நகர்வு என்ன என்பதும் இத்தோடு பின்னி இருப்பதை மேற்கு நாட்டு ஊடகங்கள் பேசுவதற்கு பயப்படுவதும் தெரிகின்றது. 26 தென்புல லெபனான் நகரங்களில் இருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். 2000 பேர் வரை வெளியேற்றப்பட்டதாக இஸ்ரேல் கூறுகின்றது. ஹிஸ்புல்லாவினுடைய 70 இரகசிய இடங்களின் மீது தாக்குதல் நடைபெற்று இருப்பதாகவும் ஹிஸ்புல்லாவினுடைய சுரங்க வழி பல நூறு கிலோமீட்டர்கள் வரை செல்வதாகவும் எப்படி ஹமாஸ் அமைத்திருந்ததோ அதுபோல அவர்களும் அமைத்திருக்கின்றார்கள் என்று கூறுகின்றது இஸ்ரேல். எனவே இஸ்ரேல் லெபனானில் சுரங்க போர் ஒன்றையும் சந்திக்க போகின்றது. இப்படி பலத்த சூடாக இருக்கின்றது இந்த விவகாரம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.